எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு பிராய்லர் கோழி வளர்ப்பு ஒன்பதாவது நாளுங்க. இன்னைக்கு ப்ரூடிங் எல்லாமே வந்து எடுத்து விட்டாச்சுங்க. எடுத்து விட்டு இடம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குது பாருங்க. இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குதுங்க. தட்டி வச்சிருக்குது. ப்ரூடிங் எடுத்துட்டு தட்டி வச்சிருக்குது பாருங்க. அதே கப்பு தாங்க டர்போ கப்பில் சாப்பிட்டு இருக்குது. ப்ளஸ் கூட வந்துட்டு நம்ம இன்னும் கப்புக்கு நிறைய ஆட் பண்ணணுங்க. இனி வந்து கோழி தீனி ஜாஸ்தி ஆகுங்க. பாருங்க, ஆட்டோ ட்ரிங்கருங்க. இப்போல்லாம் நிப்பிள் வந்துருச்சுங்க. நம்ம ஆட்டோ ட்ரிங்கரில் தான் தண்ணி குடிக்குதுங்க. ப்ளஸ் கூட அந்த வெள்ளை கப்பும் இன்னும் ஒரு டூ டேஸ்க்கு வைக்கணுங்க. பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சின்ன இடத்துல இருந்தது. இந்த நைன் டேஸ்லேயே வந்துட்டு நல்லாவே கோழி குஞ்சுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோங்க. இதுக்கு காரணம் அப்படியே வெயிட் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. பாருங்கள் கோழிகளை எப்படி மேவு சாப்பிடுதுன்ட்டு. கோழி குஞ்சுக மேவு சாப்பிடுது. ஸோ இதுதாங்க முப்பது நாளில் நல்லா பெரிய கோழி ஆயிருங்க. இன்னும் இதில் வேக்சின் இருக்குதுங்க. நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோ போடுறேன் வேக்சின் எடுக்கிறத. பாருங்கள், நல்லாவே இடம் எல்லாமே வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த சார்கோல் கறிச்சட்டி எல்லாமே எடுத்துடலாமுங்க. எடுத்துட்டு எடுத்திருப்போம். ஃபஸ்ட் வீக் வீடியோ வந்துட்டு என்னோடய சேனலில் போய் செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் வீக் வீடியோக்கும் இப்போத்திக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ்னு பாருங்கள். ஜஸ்ட் நைன் டேஸில் வந்துட்டு கோழி குஞ்சு இந்த மாதிரி ஜாஸ்தியாக இருக்குதுங்க வெயிட்டு. பாருங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் ஒவ்வொரு டைமும் பிராய்லர் கோழி வளர்ப்பு மாற்றங்கள் பற்றி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வீக்கும் எப்படி மாற்றமாகுது, என்ன வேலை அப்படிங்கிறத சொல்கிறேனுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.